இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதாவது இலக்கியா ப்ரோமோ வீடியோட ரிவ்யூ பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த ப்ரோமோவில் நமக்கு என்ன காட்டியிருக்காங்கன்னா, நம்ம கார்த்திக் வந்து ஒரு புது புது பொண்ணு பார்க்குறது மாதிரி ஒரு அமைப்பை கொடுத்துருக்காங்க. ஏன்னா இந்த மாதிரி அஞ்சலி சூழ்ச்சி பண்ணிட்டா, அதனால அவளுக்கு வேற பொண்ணு நல்ல பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணணுன்ட்டு எல்லாருமே ஆசைப்பட்டு அவன் மைண்டை மாற்றி கல்யாணத்துக்கு ஓகே சொல்ல வச்சுட்டாங்க. அதுபடி பொண்ணு பார்க்க நம்ம இலக்கியா, கௌதம், நம்ம கார்த்திக் கிளம்புற மாதிரி ஒரு சீனை வச்சுருக்காங்க. அப்போ நம்ம மாடியிலேருந்து நம்ம கார்த்திக் இறங்கி வரும்போது அவங்க அம்மா இப்படி தான் என் பிள்ளைய பார்க்கணுன்ட்டு ஆசைப்பட்டேன், அது நடக்க போகுது, இனிமையாவது ஒரு நல்ல மருமவா எனக்கு அமையணுங்கிற மாதிரி வாழ்த்து சொல்லி அவங்கள அனுப்புதாங்க. அப்போ அப்படியே நம்ம க கௌதம், கார்த்திக், இலக்கியா எல்லாரும் காரில் போய்கிட்டு இருக்கும்போது ஒரு பொண்ணு வந்து அந்த காரை மறைக்கா. இதில் தான் நம்ம டைரக்டர் ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்காரு. நம்ம நினைக்கிற மாதிரி அந்த காரை மறைக்கிற பிள்ளை தான் நம்ம இலக்கியா பார்க்க போகிற பிள்ளை கிடையாது. உண்மை என்னன்னா, அந்த பிள்ளை வந்து லிஃப்ட் கேட்க தான் வழி மறிச்சது. அப்படி இருக்கும்போது இவங்க வந்து ஒரு ரியாக்ஷனில் கொடுத்து அதை வந்து நம்மளை வந்து ஒரு குழப்பத்தில் வைக்கக்காண்டி இதில் காட்டியிருக்காங்க. ஆனால் உண்மை என்னன்னா, அந்த பிள்ளை வந்து லிஃப்ட் கேட்க தான் அந்த காரை மறிச்சது. அப்படி இருக்கும்போது அவங்க லிஃப்ட் கொடுத்து பேசிக்கிட்டு இருக்கும்போது இது மூலம்தான் நமக்கு கௌதமுக்கும் நம்ம கார்த்திக்குக்கும் அந்த பொண்ணுக்கும் காதல் வர வாய்ப்பு இருக்குது. அதில் என்ன ட்விஸ்ட் வச்சிருக்காருன்னு நம்ம பொறுத்து இருந்து பார்ப்போம். அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக அந்த பிள்ளைய நம்ம இலக்கியா வந்து இலகுன மனசுங்கனால கண்டிப்பாக அந்த பிள்ளைய வந்து காரில் ஏற்றிட்டு போவாங்க. இதுபடி ஏதாவது பேசி நம்ம கௌதம் மனசை மாற்றிருக்கலாம், கௌதமுக்கும் காதல் வந்திருக்கலாம், என்ன வேணாலும் நடந்திருக்கும். ஆனால் உண்மை எப்படி வேணாலும் இருக்கலாம். ஏன்னா இன்னொரு விஷயம் என்னென்னா, இது வந்து நம்ம அஞ்சலி அனுப்பிய பிள்ளையா கூட இருக்கலாம் வாய்ப்பு இருக்குது. அதனால் அவளும் வந்து சூழ்ச்சி பண்ணைக்கு தான் வாய்ப்பு இருக்குங்கிறத நான் ஓப்பனாக நான் சொல்லுதேன். உண்மை இதுதான் நடக்க போகுது. வாரவா அஞ்சலி அனுப்பின ஆளாக தான் இருக்கும், இல்லை என்றால் பைரவி அனுப்பின ஆளாக தான் இருக்குங்கிறத ஓப்பனாக நான் சொல்லிக்கிடுதேன். ஏன்னா வாரவா எவளுமே இவளுக்கு நல்லா நல்லவாண்டு அமைய மாட்டா. கண்டிப்பாக இதான் நடக்கும். நல்லா அடுத்தடுத்து என்ன நடக்க போகுதுன்னு ஒரு ட்விஸ்டோட நமக்கு இந்த ப்ரோமோ நமக்கு காட்டியிருக்காங்க. எல்லாரும் இந்த எபிசோடை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.